மக்கள் அனைவருக்கும் RAMAR TAIWAN YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள். ஃப்ராங்காக சொல்லணும்னா தைப்பை சிட்டியில் விலைவாசியெல்லாம் ரொம்ப அதிகம். அதனால் செலவும் எக்கச்சக்கமாக ஆகுது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலுக்கு தேவையான ஸ்பைஸ் ஐட்டம்ஸ். நமக்கு ஸ்பைஸ் ஐட்டம் இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் சமாளிக்கலாம், எல்லா நாளும் சமாளிக்க முடியுமா? முடியாது. அதை தைவானுக்கு இம்போர்ட் பண்ணுறதுனால விலைவாசி அதிகமாக இருக்குது. நானும் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், சரி இங்கேயே கிடச்சா நல்லாயிருக்கும், விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான பலன்தான் இந்த வீடியோ. இந்த கடையோட அட்ரஸை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மிளகு தைவானில் 1 கிலோ 600 கிராம், இது வெறும் 180 NTD தான். இதே இது 200 கிராம் மிளகு இம்போர்ட்டட் ஐட்டம் வாங்கினா 165 NTDக்கும் மேலே. எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்துக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு வந்து வாங்கிக்கோங்க. பெரிய சீரகம் என்கிற சோம்பு, Star Anise, பிரியாணி இலை அப்படிங்கிற பிரிஞ்சி இலை, பட்டை என்கிற இலவங்கப்பட்டை, மல்லி 600 கிராமு 150 NTD தான். சின்ன சீரகம் 160 NTD தான். மிளகா வத்தல், இங்கே இருக்கிற எல்லா ஸ்பைஸ் ஐட்டமும் தைவானுடைய 1 கிலோ, அதாவது 600 கிராமுக்கு உண்டான விலை தான் இது. ஏன்பா எல்லாம் அப்படி மொக்க மொக்கையாக இருக்கே, கொஞ்சமாக கேட்டால் தருவாங்களா? ஒரு 100 கிராம் 200 கிராம் அப்படின்னா தருவாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க 100 கிராம் அந்த மாதிரி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தைவானில் நமக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா RAMAR TAIWAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஷீஷியே.